திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், முழுமையா கேளுங்க. உணர்ந்தீங்கன்னா அடியார் பெருமக்களோடையும் பகிர்ந்துக்குங்க. சிவபக்தியிலே ஆரம்ப நிலையிலே இருப்பவர்களுக்கு கண்டிப்பா இது பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா இப்ப இறைவன் இருக்கிறார் இல்லை இரண்டு விஷயங்களிலே தெளிவா முடிச்சிடணும். ஒன்று, இருக்கிறார் நம்புனா ஆழமா நம்பணும், அவரை உணர முற்படணும். அதுக்கு என்னெல்லாம் பிராயச்சித்தம் செய்ய வேண்டுமோ எல்லா முயற்சிகளையும் நாம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் இல்லை என்று விட்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விட வேண்டும். எந்த காலகட்டத்திலும் வந்துட்டு இறைவனை பற்றியெல்லாம் சிந்திக்க தேவையில்லை, தன் முயற்சி எல்லாமே என்னோட முயற்சி அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை வாழணும். இந்த ரெண்டுமே ரொம்ப அருமையான விஷயமாக இருக்கும். ஒன்று, நம்புனா முழுசா நம்பணும், எது நடந்தாலும் சரி அது அப்பனுடைய திருவிளையாடல் அப்படின்ட்டு அந்த கர்மாக்களை எல்லாம் கழித்து கொண்டே போகணும். இல்லையா எல்லாமே நான் எடுக்கிற முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக நின்றுக்கணும். இறைவனுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, ஏன்னா இறைவனே கிடையாது, எல்லாம் நான் தான் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல நின்றது அப்படிங்கிறது நல்லது. ஆனால் இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில இருப்பவர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப கடினமான விஷயம், ரொம்ப கடினம். நம்ம இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறது மனசுக்கு நல்லா தெரியும். எப்பவும் போய் சாமி கும்பிடுவாங்க, தியானம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு சந்தோஷம்னு வந்துருச்சுன்னா தலைக்கால் புரியாம ஆட ஆரம்பிச்சிருவாங்க. நான் செஞ்சதுனால இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ட்டு ஆட ஆரம்பிச்சிருவாங்க, குதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஏதேனும் திடீர்னு ஒரு கஷ்ட சூழ்நிலை வருது, துக்க சூழ்நிலை வருது அப்படின்னா இறைவன் ஏன் தான் எனக்கு இப்படி கொடுக்குறானோ, இறைவன் இருக்கிறானா இல்லையா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு ஆட்படுவார்கள். ஒரு சில காலம் அந்த கேள்வியின் காரணமாக என்ன ஆகும்னா இறைவனை இல்லை என்று வாழ்வார்கள். திருப்பியும் ஒரு காலகட்டத்திலே இறைவன் மீது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் வண்ணம் ஏதேனும் நடந்தது என்றால் இறைவனை பற்றி கொள்வார்கள், மீண்டும் தவிர்த்து நிற்பார்கள். இப்படியே ஓடும். எப்படி இறைவன் இருக்கிறார் என்று நம்புவார்கள் முழுமையாக சரணடைந்து விடுகிறார்கள், இல்லை என்பவர்கள் சுத்தமாக ஒதுங்கி விடுகிறார்கள். ஆனால் இருக்கிறாரா இல்லையா என்று குழப்பத்திலே வாழ்வது அப்படிங்கிறது அந்த வாழ்க்கை அர்த்தமற்றதாக போய்விடும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சரி, இப்ப இந்த வாழ்க்கை எதற்கானது? இப்ப நிறைய மூட்டையெல்லாம் வீட்டில் அடுக்கி வச்சிருக்க மாதிரி கர்மத்தை நம்மளோட கணக்கில் ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் போட்டு வச்சிருக்க மாதிரி அப்படியே ஒவ்வொரு பிறவியாக சேர்த்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
எல்லா கர்மத்தையும் ஒரே நேரத்தில் கழிக்க முடியுமானா ரொம்ப கடினம். நம்ம இப்போ இருக்கிறதுவே தாங்க மாட்டேங்கிறோம். என்ன இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறாரு, இப்படி வாழ வைக்கிறாரு, அப்படி இப்படின்ட்டு குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னும் எல்லா கர்மத்தையும் கழிக்கிறதுனா அதில் வாய்ப்பில்லை. ஏன்னா நிறைய குடோனில் டெபாசிட் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ அதில் ஏதோ கொஞ்சமாக தூக்கி கொடுத்து அனுப்புகிறாரு. சரி, இதை வந்து இப்போதைக்கு முடிச்சுட்டு வா அப்படின்ட்டு கொடுத்து அனுப்புறாருன்னு வைங்க. அனுப்பிச்சாச்சு. நம்ம அந்த கர்மத்தை கழிக்கிறதுக்கு நம்மளுக்கு என்னென்னலாம் டைரக்ஷன் படி வந்து எழுதி கொடுத்துருக்காங்களோ, இதெல்லாம் செய்ய வேண்டும், இதெல்லாம் உன் வாழ்க்கையிலே நடக்க வேண்டும் என்று எழுதி கொடுத்திருக்கிறார்களோ, அதையெல்லாம் நாம் படிப்படியாக அனுபவித்து கொண்டே வருகின்றோம். சரி, இப்போ இந்த இடத்துல இறைவன் எதற்கு? ஏன்னா எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டாரு, இப்படி தாண்டா வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு கொடுத்துட்டாரு. சரி, இப்போ இறைவன் எதற்கு அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? சிவபெருமான் எதற்கு? தெளிவா தெரிஞ்சுக்குங்க. சிவபெருமான் எதற்கு அப்படின்னா, இப்ப நமக்கு முன்னாடி எல்லா விஷயமும் இருக்கு, எல்லா வினைகளுமே இருக்கு. அதுல எது நல்லது எது கெட்டதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்ப நமக்கு வாழ்க்கையில் இது நடக்கணும் அப்படின்னா ஏதேனும் ஒரு வினையை பற்ற வேண்டும். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அது நடைபெறும். இப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கு. இது நம்ம கையில் இல்லை, ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதாக இருந்தாலும். ஆனாலும் ஒரு காலகட்டத்திலே இறைஞானம் கிடைக்கிறது என்றால் நமக்கு முன்னிருப்பவைகளில் எது நல்லது எது கெட்டது அப்படின்னு பகுத்தாய்ந்து பார்க்கக்கூடிய அந்த அறிவானது நமக்கு கிடைக்கும். ஒண்ணுமே தெரியாம நம்ம செஞ்சுக்கிட்டே போய் அடி வாங்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலா இந்த அறிவு அப்படிங்கிறது தான் இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நமக்குள்ள இருக்கின்ற அந்த ஜோதி வடிவமான இறைவன் பகுத்து பார்க்கக்கூடிய அறிவை கொடுக்கின்றார். இந்த செயலை செய்தால் நல்லதா கெட்டதா, இதை செய்தால் இன்னது விளையும், இதை செய்தால் இன்னது விளையும் என்று பிரித்து பார்க்கக்கூடிய தகுதியை இறைவன் வந்து நமக்கு கொடுக்கின்றார். தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இப்ப குழந்தை சின்ன வயசுல இப்ப நெருப்பெல்லாம் இருக்குன்னு வச்சுக்குங்க, அது போய் தொட்டு சூடு வச்சுக்கும், அது அனுபவமா மாறும். அப்ப இனிமேல் அந்த குழந்தை போய் அந்த நெருப்பை தொடுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா தொடாது. இது அனுபவத்திலே கிடைக்கின்ற ஒரு பெரிய விஷயம். இப்ப அதே குழந்தை வந்து வளர்கிறது. வளரும் பொழுது இப்ப ஒரு மின்சாரத்தை தொட்டு பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கொஞ்சம் பயமான விஷயம்தான். அப்ப அதை அந்த மின்சாரத்தை தொட்டால் பிரச்சனை அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கும் போது ஒரு ஆசிரியர் என்ன பண்றாரு அப்படின்னா, மின் கடத்தியை பயன்படுத்தி அந்த இடத்துல ஒரு மீட்டர் மாதிரி வச்சு, இங்க பாரு இதுல எவ்வளோ கரண்ட் பாஸ் ஆகுது, இதை தொட்டா என்ன ஆகும்னு பாருன்னு வேற ஏதாச்சும் ஒரு பொருளின் மீது அந்த மின்சாரத்தை பாய்ச்சி அதனுடைய விளைவுகளை எடுத்து சொல்கின்றார்.
அப்ப நம்ம மனசுல என்ன தோணும்னா, அப்ப அந்த மின்சாரத்தை தொட்டா என்ன ஆகும் அப்படின்னா ஷாக் அடிக்கும் அப்படின்னு தெரியுது. இதையும் நான் தொட்டு பார்த்து விருன்னு இழுத்தா இழுத்து உணர்ந்தா தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொன்னோம்னா அது அனுபவம் இல்லை. அந்த மின்சாரம் பாய்கின்ற அந்த கம்பியில மின்சாரம் போகுதுன்னு ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். அதை ஏதேனும் ஒரு வினையை வைத்து செய்து காமிச்சிருக்கிறார். அதை நம் உடலில் பாய்ச்சும் பொழுது நமக்கு இந்த அளவுக்கு பாதிப்பு வரும் என்று எடுத்து காட்டியிருக்கிறார். அதை நான் அவர் கூறுவது போல உணர்ந்திருக்கின்றேன். இதுல போகும், இதை தொட்டா கரண்ட்டு ஷாக் அடிக்கும்னு நான் உணர்ந்திருக்கிறேன் அப்படிங்கும் போது நான் தொடமாட்டேன். இப்போ எனக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அப்ப ஒரு விஷயம் என் முன்னாடி இருக்கு, இது சரியா தவறா அப்படிங்கிறது எனக்கு எனது குருமார் சொல்லி கொடுக்கின்றார், குருவாகப்பட்டவர் சொல்லி கொடுக்கின்றார். அப்படித்தான் இறைவனும். இப்ப நமக்கு என்னதான் வந்துட்டு விதி எழுதப்பட்டிருந்தாலும் இறைவனை மனதார நம்பி சரணடைகின்ற போது அவர் சில விஷயங்களை நமக்கு புரிய வைக்கின்றார். எது சரி எது தவறு என்று ஏன் புரிய வைக்கின்றார்? நம்ம பழைய கணக்கை தீர்க்கிறதுக்கு தான் இங்க வந்திருக்கோம். சரிங்களா? பழைய கணக்கை தீர்க்கிறதுக்கு இங்க வந்திருக்கோம். தீர்க்க வந்த இடத்துல புது புது கணக்கு நோட்டா போட்டு எழுதாத, தயவு செஞ்சு இன்னும் சம்பாரிச்சு சம்பாரிச்சு டெபாசிட்ல போடாத, ஏன்னா அது பிறவியை இன்னும் அதிகப்படுத்தும் அப்படிங்கிற காரணத்தினால இறைவனை முழுமையாக உணர்ந்தவர்கள் சரணடைந்தவர்களாக இருக்கின்ற பட்சத்திலே அவர்களுக்கு முன்னிருக்கின்ற வினையை நீ ஆற்றலாமா வேண்டாமா, அது நன்மை பயக்குமா தீமை பயக்குமா, எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுப்பதற்கு இந்த சிவபக்தி அப்படிங்கிறது அவசியமாகிறது. இறைவன் அப்படிங்கிறவரே அவசியமாகின்றார். அப்ப இறைவனை சரணடைந்து விட்டோம் என்றால் நம் முன்னிருக்கின்ற வினைகளை பகுத்து பார்க்கக்கூடிய அந்த தன்மையாகப்பட்டது நமக்கு கிடைத்திடும். அது கிடைக்கின்ற பட்சத்திலே நாம் நம் அறிவு சொல்வது போல முடிவுகளை எடுக்க முடியும். அறிவு இறைவனாக இருக்கின்றார். அப்ப இறைவன் சொல்கின்ற விஷயத்திலே நாம் செல்லும் பொழுது புது கணக்கு நோட்டு போட்டு புதுசா கணக்கு எழுவதற்கு தேவையில்லை. காரணம், எது நமக்கு நல்லதோ அதை இறைவன் சொல்கின்றார். எது நமக்கு நல்லது? இருக்கின்ற கர்மாவை முதலில் குறைத்து விட்டு வா, இருக்கின்ற கர்மாவை முதலில் குறைத்து விட்டு வா, பிறகு பார்த்து கொள்ளலாம். பிறகு அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்ததுன்னா அதுல இன்னும் கொஞ்சம் கர்மாவை கொடுக்குறேன், அதை கழிச்சிட்டு அப்படியே எல்லாத்தையும் கழிக்கும் போது எந்த கர்மாவும் இல்லாமல் போய்விடுகிறது என்றால் இறைப்பாதத்தை நாம் சரணடையலாம் அப்படிங்கிறத அதனுடைய தாற்பயமா நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதுலேயே ரொம்ப முக்கியமான விஷயம், இப்ப இந்த வாழ்கின்ற நபர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, ஒருவனுக்கு ஒரு கணக்கு எழுதப்பட்டு விட்டது, ஒரு கர்மாவாகப்பட்டது கொடுக்கப்பட்டு விட்டது, அந்த வந்த வேலை அந்த கர்மத்தை அவங்க முடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த உடலில் அந்த உயிர் தங்காது. ஏன்? அடுத்த கர்மாவை கழிப்பதற்கு அது இன்னொரு உடலை தேடி செல்ல வேண்டிய அவசியமாகிறது. இந்த உடலுக்கு கொடுக்கப்பட்ட லைசன்ஸ் அவ்வளவுதான்.
இது வரலும் தான் அதாவது வேலிடிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அவ்வளோதான் செல்லுபடியாகும் அந்த இடத்துல. இதையெல்லாம் முடிச்சுட்டா இது வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி சொல்லுவோம் இல்லையா, பயன்படுத்திட்டு தூக்கி போடுற மாதிரி. ஒரு வினை அப்படிங்கிறது இந்த உடலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, உயிரை சுமக்கக்கூடிய உடலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை சிறப்பாக செய்து முடித்து விட்டது என்றால் அதை நம்ம பயன்படுத்திட்டு தூக்கி போடுற மாதிரி தான். இந்த உடலை தூக்கி போட்டு விட்டு உயிர் வெளியே சென்றுவிடும். வந்த வேலை முடிஞ்சிருச்சு. இது கர்ம கணக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டோன்னா சில பேர்லாம் சொல்றாங்க இல்லையா, நல்லவரை கடவுள் ரொம்ப வெகு சீக்கிரத்தில் அழைச்சிக்கிட்டார் அப்படின்னு. ஏன் அவங்க நல்லவங்களா வாழ்ந்திருக்காங்கன்னா, அவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட கர்மத்தை எல்லாத்தையுமே ரொம்ப விரைவாக செய்து முடித்து விட்டார்கள். இந்த கர்மத்தை தூக்கிட்டு வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், யார் மனசும் புண்படாத வகையில சொல்லணும்னா, ஒரு கோவிலை கட்டணும்ட்டு நம்மளுக்கு விதி. அந்த கோவிலை கட்டக்கூடிய சந்தர்ப்பம் சூழ்நிலை நமக்கு கிடைக்காது, இழுத்துக்கிட்டே போகும். ஒரு காலகட்டத்தில் ரொம்ப முயற்சி பண்ணி நம்ம ஒரு கோயிலை வந்துட்டு நம்ம நினைச்ச மாதிரியே கட்டிடுறோம். அப்ப அந்த ஆத்ம சாந்தி அடைஞ்சிடும். எதுக்கு? நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, இனிமேல் அதற்கு எதுவும் கர்மா இருக்கா கழிக்கிறதுக்கு கிடையாது, கட்டணும்னு வந்துச்சு கட்டிருச்சு. அப்ப இறைபாதம் சரணடைதல். மீண்டும் இறைவன் என்ன பண்றார் அப்படின்னா, அடுத்த கர்மாவை குறைப்பதற்காக அவ்வுடலை விட்டு நீங்கி புது உடலை எடுப்பதற்கு வழிவகை செய்யலாம். இதுதான் இந்த இடத்துல நடக்கக்கூடிய தாற்பயமா இருக்கும். ஏன்னா நிறைய இடங்கள்ல பார்த்தாச்சு இல்லையா, நல்ல மனிதர்களாக இருப்பார்கள், இறை நம்பிக்கை வாய்ந்தவர்கள், இறை சிந்தனையாளர்கள், இன்னும் இன்னும் சொல்ல போனா நிறைய சேவையாற்றுபவர்கள். அந்த மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாதுப்பா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இருந்திருப்பாங்க. ஆனா அவர்களுடைய ஆயுட்காலம் அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரத்துல முடிஞ்சிருக்கும். அவர்கள் எல்லாம் புண்ணிய ஆத்மாக்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியாக உணர்ந்து சரியான காலகட்டங்கள், தனக்கு வாய்க்கப்பெற்ற காலகட்டத்திலேயே செய்து முடித்து விடுகிறார்கள். மீண்டும் அந்த இறைவனின் திருப்பாதத்தை நோக்கி சென்று விடுகிறார்கள். தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப நமக்கு எவ்வளவு கர்மாவை இறைவன் கொடுத்து விட்டிருக்கிறாரோ அதையெல்லாம் முடித்தால் இங்க வேலை முடிஞ்சிச்சு. இந்த நம்ம பயன்படுத்தி தூக்கி போடுற டம்ளர் கப்பு மாதிரி தான் இந்த உடலை தூக்கி போட்டு போயிடும். அதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம தெளிவான ஞானத்தை அடையலாம். சொல்றாங்க இல்லையா, எதுக்கு வந்தேன்னு உணர்ந்துக்கு, தன்னிலை உணர்ந்து கொள், நீ எதற்கு இங்கு வந்திருக்கிறாய், உனக்கு இறைவன் எவ்வேலையை கொடுத்திருக்கிறார் என்று உணர்ந்து கொள் அப்படின்னு சொல்றாங்களே, அதெல்லாம் இதை பொறுத்து தான். ஏதேனும் ஒரு காரணத்திற்காக தான் நாம் இங்கு வந்திருப்போம், இந்த பூமிக்கு வந்திருப்போம். அதையெல்லாம் மறந்துவிட்டு இங்கு வந்த வேலையை மறந்துட்டு இங்க என்னென்ன கெட்ட விஷயங்கள் இருக்கோ எல்லாத்தையும் தேடி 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 அதுக்குள்ள உழன்று என்ன வேலைக்காக வந்தோனே தெரியாம உடல் உறுப்புகள் எல்லாம் கெட்டு போய் அழியறது வேற.
வந்த வேலையே மறந்துட்டு எல்லா கெட்ட விஷயங்களும், நான் தான் முன்னாடியே சொன்னனே, அடியேன் சொன்னேன் இல்லையா, நல்லது கெட்டது இருக்கும், பகுத்து பார்க்கக்கூடிய அந்த அறிவு நமக்கு கிடைத்து விட்டால், இறைவன் அவ் அறிவை நமக்கு கொடுத்து விட்டால் நல்லதையெல்லாம் செய்து கொண்டு நாம் ஒரு பயணிப்போம். அப்ப நம்ம வந்த காரிய காரியத்தை முடிச்சுட்டு நல்லபடியா திரும்புவோம். இல்லையா நம்மளால அதை உணர்ந்து கொள்ளவே முடியலன்னா இருக்கிற எல்லா கெட்ட விஷயங்களையும் மாட்டி உழண்டு என்னென்ன பண்ணுவோம் பண்ணி இந்த உடல் உள்ள உறுப்புகள் எல்லாத்தையும் சிதைத்து அந்த உயிர் அங்கு தங்க முடியாத அளவிற்கு ஏற்படுத்தி அந்த உயிரானது பிரிகிறது. வே இதெல்லாம் வேறு வேறு. அப்ப சிறிய வயதிலே வந்துட்டு உயிர் பிரிகிறது அப்படின்னா தான் வந்த காரியத்தை முடித்து விட்டு பிரிவது வேறு, தான் வந்தது எதற்கென்றே உணராமல் இங்கு இருக்கக்கூடிய தீ தீயவைகளாக எடுத்துக்கொண்டு இந்த கூட்டை வாழ்வதற்கு ஏற்றதாக இல்லாமல் மாற்றி வெளியேறுவதுங்கிறது வேற. நம்ம எல்லாத்தையும் ஒரே தராசுல வச்சு பார்க்க முடியாது. அப்ப இதையெல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த இறைவனின் கருணை பார்வையானது நமக்கு தேவைப்படுகிறது. அந்த கருணை பார்வை கிடைக்கின்ற பட்சத்திலே எது நல்லது எது கெட்டதுன்னு நம்மளால அனைத்தையுமே பிரித்து பார்க்கக்கூடிய தன்மைக்கு நாம் வந்து விடுகின்றோம். இன்னும் சொல்ல போனா இறைவனை பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க எல்லாருமே. அவருடைய அருமை பெருமைகளை உணர்ந்தவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஏன்னா கருணையாளர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அருட்பெரும் ஜோதியாக விளங்கக்கூடியவர், தன்னிகர் இல்லாதவர், தனக்கு ஒப்புமை இல்லாதவர், இப்படி பல்வேறு விஷயங்களிலே மேன்மையாக இருந்து தன்னை நம்பியவர்கள், எப்படி முழுமையா நம்பியவர்கள், முழுமையாக சரணடைந்தவர்கள் ஒரு காலகட்டத்திலே இருக்கிறார் என்றும் ஏதேனும் ஒரு வினை நடைபெறுவதற்காக இவர் இல்லை என்றும் சொல்லக்கூடிய அளவிற்காக இல்லை, எப்பொழுதுமே இறைவனை பிடித்தபடியாக பிடித்து கொண்டிருப்பவர்கள். அவர்களுக்கு தன் இருப்பை உணர்த்தி, அவர்கள் வாழ்கின்ற அந்த வாழ்க்கையிலே எது உண்மை எது பொய் என்று உணர்த்தி, எது தேவை எது தேவையில்லை என்று உணர்த்தி, அவ்வாழ்வை நிலையானதாக நிறைவானதாக மாற்றக்கூடிய ஆற்றல் சிவபெருமானுக்கு உண்டு. சிவபக்தியிலே ஒரு உன்னத நிலையை அடைகிறார்கள் என்றால் இறைவன் மட்டுமே உண்மை, இறைவன் மட்டுமே உண்மை. என் வாழ்க்கையிலே அவர் நிகழ்த்துகின்றது அனைத்தும் அதிசயங்கள். எனது கர்மாவை போக்குவதற்காக அவர்கள் செய்கின்ற அத்தனையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்ற மனப்பக்குவத்திற்கு ஒருவர் வருகிறார் என்றால் அது உண்மையாக வாழ்ந்த வாழ்க்கையின் எடுத்துக்காட்டாக இருக்கும். அதுதான் அங்கு உண்மையான பக்தியாகவும் இருக்கும் என்றால் அது மிகையாகாது. நண்பர்களே, உண்மையை உணர்ந்திருப்பீர்கள். உணராவிட்டாலும் இறைவன் உணர வைப்பார். அவ்வாறு உணர்கின்ற சூழ்நிலையிலே அவரை இருக்க பிடித்துக் கொள்ள வேண்டும். மனதிலே எல்லளவும் சந்தேகம் இருந்து விடக்கூடாது, அணு அளவும் சந்தேகம் இருந்து விடக்கூடாது. பிடித்தால் பிடி உடும்பு பிடியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் மனதிலே பல தெளிவுகள் உண்டாகும். குழப்பங்களிலிருந்து நீங்கி நாம் ஒரு மேன்மை நிலையை அடைய முடியும். அவ்வளவு பெரிய ஆற்றல் வாய்ந்தவர் சிவபெருமான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு பாருங்க, வாழ்க்கைனா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓம் நம சிவாய. நம்ம இந்த சேனல் இருக்கு இல்லைங்களா, சிவபித்தன் அப்படிங்கிறது, இதே மாதிரி பல பதிவுகள் பல்வேறு சேனல்ல இருந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய குழப்பமாக இருக்குன்னு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், எது அப்படின்னே தெரிலன்ட்டு. சிவபெருமானை பற்றி அடியேனிடக்கூடிய பதிவுகள் சிவபித்தன்னு சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட சேனலில் மட்டும்தான் இருக்கும். மற்ற சேனலில் வர்றது எதுவும் நம்மளுடைய காணொளி அல்ல, அதற்கும் நமக்கும் எந்த பொறுப்பும் கிடையாது. அதை தெரிவிக்கின்ற வகையில் நீங்கள் நண்பர்களோடையும் அடியார் பெருமக்களோடும் இதை பகிர்ந்துக்குங்க. அடியேனுடைய விண்ணப்பம், இறைவன் மிகப்பெரியவர், அவரை உணர முற்படுங்கள். அது இன்னும் பெரிய பாக்கியத்தை நமக்கு உண்டாக்கும் அப்படின்னா அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. ஓம் நம சிவாய.